அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? நன்றியில் செல்வம் என்ற அதிகாரத்திலிருந்து ஆயிரத்தி மூன்றாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளிலே வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, நான் நிறைய பொருள் சம்பாதிப்பேன்னு ஒருத்தன் நிறைய சம்பாதிக்கிறான். அவனுடைய முயற்சியினால நிறைய செல்வத்தையும் சேர்த்துடுறான். சேர்த்தா என்ன செய்யணும்? அந்த செல்வத்தை பிறருக்கு வழங்க வேண்டும், இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும். அதனால் என்ன ஏற்படும்? புகழ் ஏற்படும். செல்வத்து பயனே ஈதெல்லாம் புறநானூற்று புலவன். நீ செல்வம் செய்யறதுக்கே எதுக்குடான்னா பிறருக்கு கொடுப்பதற்காகத்தான். அப்போ பொருள் என்பது தனக்கு மட்டுமல்ல, அது ஒரு சமூக அக்கறை இருக்கிறது. பொருள் ஈட்டுவதிலே ஒரு சமூக அக்கறை இருக்கிறது. தான் மட்டுமே உழைத்து தன் குடும்பம் மட்டுமே சாப்பிட்டு வாழ்தல் அல்ல. தான் உழைத்து ஈட்டிய பொருளானது தனக்கும் தன்னை சார்ந்தவர்களுக்கும் பிறருக்கும் பயன்படுவதற்காக, ஒரு சமூக நன்மைக்காக நீ பொருளை ஈட்ட வேண்டும் சொல்றதுதான் சிறந்த அறம். இதைத்தான் வள்ளுவர் அடிக்கடி வலியுறுத்துகிறார். ஈட்டம்னா பொருள் சம்பாதிக்கிறது, பொருள் சேர்த்தல். இவரை விரும்பி, பொருள் சேர்த்தலை விரும்பி, இசை வேண்டா புகழ் பெறாமல், புகழை விரும்பாமல். அப்போ பொருள் ஈட்டினால் அதை பிறருக்கு கொடுக்க வேண்டும், பிறருக்கு கொடுப்பதனால் புகழ் ஏற்படும். அதுதான் வாழ்க்கை. ஆனால் சில பேர் என்ன பண்றான், பொருள் சம்பாதிப்பதற்காகவே பொருள் சம்பாதிக்கிறான், புகழை விரும்பாமல் தான் மட்டுமே வைத்து அனுபவிக்க வேண்டும் என்று விரும்புகிறான். அவன்லாம் எப்படின்னா இந்த பூமிக்கு பாரம்ன்றார் வள்ளுவர். அவனுடைய உடம்பு இந்த நிலத்துக்கு சுமைன்றார். என்ன அழகா சொல்ற பாருங்க. ஏன்னா நிலத்துக்கு பாரமா நீ கிடக்கிற பையா, மண்ணுக்கு பாரமா கிடக்கிறேன்ட்டு கிராமத்துல சொல்லுவாங்க. அந்த மக்களுடைய மொழியைத்தான் வள்ளுவர் ரொம்ப அழகா எடுத்து கையாளுறாரு. டேய், நீ மண்ணுக்கு பாரண்டா, நிலத்துக்கு பொறை, நிலப்பொறை அப்படின்னா என்ன? நிலக்கு பொறை என்றால் நிலத்துக்கு பாரம், பொறைனா சுமை. நீ நிலத்துக்கு சுமையா இருக்கிறப்பா. எப்பேற்பட்டவன்? பொருளை சேர்க்க விரும்பி, பொருளை மட்டுமே சேர்க்க விரும்பி, இசை வேண்டா புகழை விரும்பாமல், விரும்பாத ஆடவர். ஆடவர் என்றால் ஆண்கள் தானே பெரும்பாலும் பொருள் ஈட்டுறாங்க. ஆடவர்னா மக்களை குறிக்கிறது. மக்கள் தோற்றம், தோற்றம்னா உடம்புங்க. உயிர், உயிர் தரித்திருப்பது உடம்பு. இந்த உடம்பு நிலக்கு பொறை, நிலத்துக்கு பாரமாகும்.
பொருளை விரும்பி சேகரித்து வைத்து புகழை விரும்பாமல் யாருக்கும் ஈயாமல் இருக்கக்கூடியவன் இந்த நிலத்துக்கு பாரம் அப்படின்றார் வள்ளுவர். இப்போ இந்த குறளை மீண்டும் பார்ப்போமா? ஈட்டம் இவரி இசை வேண்டா ஆடவர் தோற்றம் நிலக்கு பொறை. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Men bent on the acquisition of wealth, but not on fame through its use are a burden to the earth. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.